Hello friends, welcome to Vetri Nitchayam. TNPSC எக்ஸாமில் ஃபுல் மார்க்ஸ் வாங்க Vetri Nitchayam சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வீடியோ ஃபஸ்ட்டாக நீங்கள் பார்க்கணுமா? கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.
இந்த வீடியோவில் 10th தமிழ்லேருந்து தான் நம்ம பார்க்க போகிறோம். லைன் பை லைனாக அப்புறம் புக் பேக் கொஸ்டின்ஸ்லாம் பார்க்கலாம். இப்போ வாழ்த்துலேருந்து பார்க்கலாம். 10th கொடுத்துருக்க வாழ்த்து மெய்தான் அரும்பி விதிர் விதிர் துன்விரை அப்படின்னு சொல்லி இந்த வாழ்த்து கொடுத்துருக்காங்க. இதை எழுந்தது யாருன்னா மாணிக்க வாசகர். அடுத்து இதுல கொடுத்திருக்க அறிஞர் பொருள் பார்க்கலாம். மெய் உடல், விதிர் விதித்து உடல் சிலிர்த்து, விரைனா மனம், நெகிழ தளர, ததும்பி அப்படின்னா பெருகி, கழல் அப்படிங்கிறது ஆண்கள் காலில் அணியும் அணிகலன். இந்த பாட்டுல ஆகுபேரா இறைவனோட திருவடியை குறிக்குது. அடுத்து சய சய அப்படின்னா வெல்க வெல்க. அடுத்து ஆசிரியர் குறிப்பு. இவர் சைவ சமயக்குறவர் நால்வர்ல ஒருத்தர். இவர் எங்க பிறந்தார் அப்படின்னா திருவாதவூர்ல பிறந்திருக்காரு. அது எங்க இருக்கு அப்படின்னா மதுரைக்கு பக்கத்துல இருக்கு. இவர் யார்கிட்ட தலைமை அமைச்சரா பணியாற்றினார் அப்படின்னா அரிமர்த்தன பாண்டியர் அப்படிங்கிறவர்கிட்ட தலைமை அமைச்சரா பணியாற்றியிருக்காரு. அவருக்காக குதிரை வாங்க சென்ற போது இவர் திருப்பெருந்துறை அப்படிங்கிற இடத்துல இறைவனோட திருவருளால ஆட்கொள்ள பெற்றாரு. அது அங்க மெய்யுருக பாடி கசிந்தனால கண்ணீர் மல்க அழுது தொழுதிருக்காரு கடவுளை. அதனால மாணிக்க வாசகரை அழுது அடியடைந்த அன்பர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நமக்கு எக்ஸாம்ல கேட்கலாம், அழுது அடியடைந்த அன்பர் யாரு அப்படின்னு சொல்லியும் கேட்கலாம். அடுத்து இவர் அருளிய நூல்கள் திருவாசகமும் திருக்கோவையும். அடுத்து இவர் எழுப்பிய கோயில் எங்க இருக்கு அப்படின்னா திருப்பெருந்துறையில இருக்கு. அது புதுக்கோட்டை மாவட்டம். அந்த கோயிலுக்கு பேரு ஆவுடையார் கோவில். இவரோட காலம் 9ஆம் நூற்றாண்டு. அடுத்து நூற்குறிப்பு பார்க்க போறோம். சைவ திருமுறைகள் மொத்தம் 12 இருக்கு. அதுல 8ஆம் திருமுறையில தான் திருவாசகமும் திருக்கோவையாரும் இருக்குது. திருவாசகத்துல மொத்தம் எத்தனை பாடல்கள் இருக்கு அப்படின்னா 658 பாடல்கள் இருக்கு. இந்த திருவாசகம் பாத்தீங்கன்னா கல் நெஞ்சையும் கசிந்துருக செய்யுமா. அதனாலதான் திருவாசகத்திற்கு உருகார் ஒரு வாசகத்திற்கும் உருகான்னு சொல்லி இதுக்கு ஒரு சிறப்பு பெயராவே அமைஞ்சிருக்கு. திருவாசகத்தோட இந்த சிறப்பை உணர்ந்து ஜியு போப் இதுல ஆங்கிலத்துல மொழிபெயர்த்திருக்காரு. இப்போ நமக்கு கொடுத்திருக்க இந்த பாட்டு திருவாசகத்தில் உள்ள திருச்சதகம் அப்படிங்கிறதுல முதல் பாடலா அமைந்திருக்கு. இதுல திரு அப்படிங்கிறது என்னன்னா அந்த நூலோட சிறப்பை உணர்த்துறதுக்காக வந்த அடைமொழி. சதகம் அப்படிங்கிறது 100 பாடல்ல கொண்ட நூலை குறிக்குது. அடுத்து புறவைய வினாக்கள் புக் பேக் கொஸ்டின்ஸ் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் கோடிட்ட இடத்தை நிரப்புக. மாணிக்க வாசகர் பிறந்த ஊர் திருவாதவூர். மாணிக்க வாசகர் பாடல்கள் டேஸ் திருமுறையில் இடம்பெற்றுள்ளன. 8ஆம் திருமுறை. மாணிக்க வாசகர் கட்டிய கோவில் டேஸ் உள்ளது.
ஆவுடையார் கோயில் அதாவது திருப்பெருந்துறை, புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கு. மாணிக்க வாசகர் டேஸ் மன்னரிடம் தலைமை அமைச்சராக பணியாற்றியவர் அப்படின்னா அரிமர்த்தன பாண்டியர். ஜியு போப் திருவாசகத்தை டேஸ் மொழியில் மொழிபெயர்த்தார், ஆங்கிலம். திருவாசகத்திற்கு உருகார் டேஸ் உருகார் அப்படின்னா ஒரு வாசகத்திற்கும் உருகார். அடுத்து உரிய சொல்லை தேர்ந்தெடுத்து இல்ல மெய்தான் அப்படிங்கிறதுக்கு எந்த அரும்பி வரும்னா இந்த ரூ வரும். விதிர் விதித்துன் டேஸ் விரையார் கலர்கு அப்படிங்கிறதுக்கு இந்த விரையார் அப்படிங்கிறது வரும். அடுத்து கைதான் நெகிழ விடேன். இதில் நெகிழ என்பது டேஸ் பொருளில் வந்துள்ளது. ஏற்கனவே நம்ம பொருட்சொல்ல பார்த்திருக்கோம். நெகிழ அப்படின்னா தளர. அடுத்து பொறுத்துக. விரை அப்படின்னா மனம், கலல் அப்படிங்கிறது அணிகலன், ததும்பி பெருகி, மெய் உடல். அடுத்து ஒரு முக்கியமான ஒரு பாக்ஸ் மாதிரி கொடுத்திருக்காங்க. உலக வரலாற்றிலேயே மேதையான மாணிக்க வாசகரை விட புலமை, உழைப்பு, துன்பத்தை பொறுத்தல், இடையறா நிலையான பக்தி ஆகியவற்றுடன் நம் மனத்தை கவர்கின்றவர் யாரும் இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னவர் யாரு அப்படின்னா ஜி போப். இதுவும் வந்து கேட்கறதுக்கு சான்ஸ் இருக்கு. அடுத்தடுத்த வீடியோக்கள்ல நம்ம அடுத்த 10th புக்ஸ்ல என்னென்ன இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம்.
TNPSC எக்ஸாமில் ஃபுல் மார்க்ஸ் வாங்க Vetri Nitchayam பாருங்கள். Thanks for வாட்சிங்.